அண்ணா வணக்கண்ணா. அண்ணா நீங்கள் பார்க்குற எல்டி டவேரா ரெண்டாயிரத்தி பதினாறுங்க, ஒரு ஓனருங்க. வண்டியெல்லாம் சுத்தமாக இருக்குண்ணா. டயர் பேண்டு எல்லாம் நீட்டாக இருக்கும். இதோட விலை ஏழு லட்சத்தி ஐம்பதாயிரரூவா கேட்குறாருங்க. ஐடியா இருக்கான்னு பாருங்கள். ரெண்டாயிரத்தி பதினாறு எல்டி. அண்ணா வணக்கண்ணா. அண்ணா நீங்கள் பார்க்குற எல்டி டவேரா ரெண்டாயிரத்தி பதினாறுங்க, ஒரு ஓனருங்க. வண்டியெல்லாம் சுத்தமாக இருக்குண்ணா. டயர் பேண்டு எல்லாம் நீட்டாக இருக்கும். இதோட விலை ஏழு லட்சத்தி ஐம்பதாயிரரூவா கேட்குறாருங்க. ஐடியா இருக்கான்னு பாருங்கள். ரெண்டாயிரத்தி பதினாறு எல்டி. அண்ணா வணக்கண்ணா. அண்ணா நீங்கள் பார்க்குற எல்டி டவேரா ரெண்டாயிரத்தி பதினாறுங்க, ஒரு ஓனருங்க. வண்டியெல்லாம் சுத்தமாக இருக்குண்ணா. டயர் பேண்டு எல்லாம் நீட்டாக இருக்கும். இதோட விலை ஏழு லட்சத்தி ஐம்பதாயிரரூவா கேட்குறாருங்க. ஐடியா இருக்கான்னு பாருங்கள். ரெண்டாயிரத்தி பதினாறு எல்டி.